வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். உழைப்பை வாங்கிக் கொண்டு ஏமாற்றும் முதலாளிமார்கள், வலிகள் நிறைந்த குரல்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்பொழுது கிடைக்கும் நாள் சம்பளத்தில் கடும் பொருளாதார சவால்களை மேற்கொள்வதாக கவலை வெளியிட்டுள்ளனர். அரசாங்கமானது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வழங்க சம்பளமாக கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்த நிலையிலும் அதற்கு கம்பெனிகள் மறுப்பு தெரிவிக்கின்றன. தற்பொழுது கிடைக்கும் வருமானம் தங்கள் பிள்ளைகளின் படிப்புச் செலவுக்கு போதுமானதாக இல்லை என்றும் இதனால் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குரியதாக இருக்கும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர். தெளிவற்ற தேசிய அடையாள அட்டைகளுக்கான கடவுச்சீட்டுகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். தனிநபரை அடையாளம் காண முடியாத தெளிவற்ற தேசிய அடையாள அட்டைகள் கடவுச்சீட்டுகள் வழங்குவதில்லை என்று குடிவரவு திணைக்களம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளனர். கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை கருத்தில் கொண்டும் எந்த வகையிலும் விமான அனுமதி பத்திரங்கள் தயார் செய்ய மாட்டோம் என்றும் குடிவரவு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவிக்கின்றார். விமான கடவுச்சீட்டுகளை வழங்க விண்ணப்பதாரிகளின் விண்ணப்பம் படிவம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் விண்ணப்ப புகைப்படம், தேசிய அடையாள அட்டை, பிறப்புச் சான்றிதழ் என்பன சமர்ப்பிக்கப்பட வேண்டாம். சமீபத்தில் எடுக்கப்பட்ட வண்ண புகைப்படம் பல விண்ணப்பதாரர்கள் வழங்கிய தேசிய அடையாள அட்டையின்படி விண்ணப்பதாரை அடையாளம் காண முடியாதிருக்கின்றது. இதன் அடிப்படையில் அடையாளம் காண முடியாத புகைப்படங்கள், தேசிய அடையாள அட்டைகள் அளிக்கப்பட்ட இலக்கங்கள், கடிதங்கள் இருப்பவர்கள் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்கும் முன்னர் முதலில் தேசிய அடையாள அட்டை தயார் செய்ய வேண்டுமென்றாம் அதன் அடிப்படையில் விண்ணப்பம் செய்யும் போது தெளிவான அடையாளத்துடன் கூடிய தேசிய அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டுமென்றாம் கட்டுப்பாட்டாளர் நாயகம் வேண்டுகோள் வைக்கின்றார். தற்பொழுது அமைப்பின் அடிப்படையில் ஒரு கடவுச்சீட்டு 10 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். இதற்கமைய எதிர்காலத்தில் அமைப்பில் ஏற்பட்ட நவீனமயமாக்கல் காரணமாக காலாவதியான கடவுச்சீட்டுகள் புதுப்பிப்பதற்கான விண்ணப்பத்தை மட்டுமே எடுத்து உரிமங்கள் வழங்கப்படும். பிறப்புச் சான்றிதழ் போன்றவை குடியேற்ற அமைப்பில் அடிப்படையில் ஸ்கேன் செய்து புதுப்பிக்கப்படும். உக்ரைன் களமுனைகளில் மஹிந்தவின் முன்னாள் பாதுகாவலர். இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு வந்த இறுதி யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலராக கடமையாற்றிய இராணுவ அதிகாரியொருவர் தற்பொழுது உக்ரைனுக்கு ஆதரவாக போரிட்டு வருவதாக அறிய முடிகின்றது. சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலராக இருந்த லகிரு கவிந்த என்பவரே உக்ரைனுக்கு ஆதரவாக போரிடுகின்றார். உக்ரைன் படையில் வெளிநாட்டவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் 15 பேர் கொண்ட குழுவின் தலைவராக அவர் செயற்படுகின்றார். கொழும்பில் மூண்ட கோத்தபய ராஜபக்ச அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலராக இவர் கடமையாற்றியிருக்கின்றார். கடந்த 8 மாதங்களாக எந்த ஒரு பாதிப்புகளும் இன்றி போர்க்களத்தில் செயல்பட்டு வருவதாகவும் தான் ஒருபோதும் கூலிப்படையாக இணையவில்லை என்றும் செய்தி வெளியிட்டுள்ளார். எனது முழு விருப்பத்தின் பேரில் உக்ரைன் இராணுவத்தில் இணைந்து கொண்டதாகவும் எவ்வாறு இருப்பினும் இலங்கை இராணுவத்திலிருந்து நான் அதிகாரப்பூர்வமாக விலகவில்லை என்றும் அறிவித்தலை அவர் வழங்கியிருக்கின்றார்.
வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்குவதில் புதிய மாற்றம். மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த வாகனத்தின் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் தென் மாகாணத்தில் இருக்கும் எந்த ஒரு பிராந்திய செயலகத்தில் வருமான அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்படுகிறது. தென் மாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தின் வருமான அனுமதி பத்திரம் பெறும்போது உரிமை கட்டணத்துக்கு மேலாக 100 ரூபாய் கட்டணம் அறவிடப்படும் என்று மாகாண பிரதான செயலாளர் அறிவிக்கின்றார். வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் முறையானது இதுவரை அந்தந்த மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர வேறு எந்த மாகாணத்தின் வாகனங்களுக்கும் தென் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் தென் மாகாணத்தில் இருக்கும் எந்த ஒரு பிராந்திய செயலகத்தில் வருமான அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்படுகின்றது. உயர்தர பரீட்சையில் 3 சித்திகளை பெற்ற பார்வையற்ற மாணவி சாதனை. குருநாகல் பிரதேசத்தினைச் சேர்ந்த கவிந்த ஹேரத் என்ற பார்வையற்ற மாணவி 2023ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையில் 3 சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்த வருடம் உயர்தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த போதிலும் தனியார் விண்ணப்பதாரர் கடந்த வருடம் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். அந்த வகையில் பொருளாதாரம், வர்த்தகம், அறிவியல் ஆகிய பாடங்கள் 3 தேர்ச்சி பெற்றுள்ளார். கொழும்பில் விநியோகம் செய்யப்படும் குடிநீரில் ஆபத்து, மக்களுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை. கொழும்பிலும் அதனை சூழ உள்ள பகுதிகளிலும் மக்களுக்கான கலக்கமான நீர் கிடைப்பதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வெள்ளம் காரணமாக கலக்கட்டுவ நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து செல்லும் பிரதான நீர் விநியோக பாதையில் ஒரு பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் இந்த நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலைமை காரணமாக குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் செய்யப்படும் என்று தேசிய நீர்வழங்கல் அமைப்பு அறிவித்திருந்தனர். இவ்வாறு நிலையில் பல பிரதேசங்களில் காலை 6 மணி தொடக்கம் 9 மணி வரையிலும், மாலை 5 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரையிலும் குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகம் செய்யப்படும். கலகதர, பாதுக்க, கொடகம, பன்னிப்பெட்டிய, பலன்வித்த, மகரகம மற்றும் பெப்பிலியான பிரதேசங்களில் குறைந்த அழுத்தத்துடன் நீர் கிடைக்கும் என்று அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர். வெளியேறிய பிரதான நீர்க்குழாயின் பணிகள் விரைவில் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சிக்கிய போலி மருத்துவர். போலியான ஆவணங்களை உருவாக்கி காண்பித்து மருத்துவர் என்று அறிமுகப்படுத்தி கனடாவில் 1,42,00,000 ரூபாய் மோசடி குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் சுன்னகத்தினைச் சேர்ந்த 29 வயதுடைய அதிசொகுசு கார் ஒன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டன. ராஜமார்க்கண்டன் ஆதித்தன் என்ற இளைஞனை கைது செய்யப்பட்டார். இவர்தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களை பிரித்தானிய குடியுரிமை பெற்றதற்கான போலியான கடவுச்சீட்டு உட்பட பல ஆவணங்களையும் உருவாக்கியுள்ளார். அவற்றைக் கொண்டு இவர் மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் இருக்கும் ஒருவருடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்ட இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்ததாகவும் அதனால் வெளிநாடு செல்ல இருப்பதாகவும் கதைவிட்டுள்ளார். யாழ்ப்பாண நகரப் பகுதியில் காணியொன்று தனக்கு உள்ளதாகவும் தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியிருக்கின்றார். அதை 1,42,00,000 விலை பேசியிருக்கின்றார். அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலம் வங்கி கணக்கினூடாக 1,42,00,000 ரூபாய் கைமாறப்பட்டது.
பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா தரப்பு தொடர்பில் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தனர். விசாரணை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் இன்று யாழ் நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ் மாவட்ட விசேட குற்றவியல் பிரிவு போலீஸ் அதிகாரிகள் இவரை கைது செய்தனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாவுக்கு மேல் பெறுமதியான அதிசொகுசு காருடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து கைச்செலவுக்காக வைத்திருந்த 5 லட்சம் ரூபாய் பணமும் அணிய வைத்திருந்த 15 பவுன் நகைகளும் 5 கைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டன. மோசடி பணத்தில் 50 லட்சத்தை வங்கியொன்றில் ஒரு வருட நிலையான வைப்பில் இட்டதற்கான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடியில் ஈடுபட்டுள்ளார் என்றும் போலீஸ் தகவல் கூறுகின்றன. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் பலரிடம் பணம் பெற்றுள்ளமை அறிய முடிகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணையில் மேலதிக விடயங்கள் வெளியிடப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் ஈழத்தமிழர் ஒருவர் ரயிலில் மோதுண்டு உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த சிவரத்தினம் தமிழ்ச்செல்வன் சுவிட்சர்லாந்தில் ரயில் மோதி உயிரிழந்திருக்கின்றார். சுவிஸ் துவிஸ் பகுதியினைச் சேர்ந்த 64 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையான இவர் ரயிலில் ஏற முற்பட்ட போது விபத்து ஏற்பட்டதாக உறவுகள் அறிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் கள்ளக்காதலி பவானியை எரித்து கொன்ற கள்ளக்காதலனின் பரபரப்பு வாக்குமூலம். யாழ்ப்பாணத்தில் குடும்ப பெண் ஒருவர் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் காதல் விவகாரம் இருந்தது தெரிய வந்துள்ளது. பெண்ணை எரித்தவர் யாழ் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கொஞ்சி செஞ்சி மாதா சவக்காலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரி மட்டுவில் கிழக்கினைச் சேர்ந்த ரத்தினவடிவேல் பவானி என்ற 3 பிள்ளைகளின் தாயாரை கொல்லப்பட்டிருந்தார். இந்த பெண் திருமணமாகி 3 பிள்ளைகள் உள்ளனர். மூத்த மகன் வெளிநாட்டில் உள்ளார். 20 வயதான மற்றும் ஒரு மகனும் உயரம் கற்கும் மகளும் உள்ளனர். கணவர் நீண்ட காலமாக இருதய நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 7 வருடங்களுக்கு மேலாக தன்னை விட 5 வயது இளைய மற்றொரு ஆணுடன் பவானி நெருக்கமாக பழகி வந்துள்ளார். திருமணத்தை மீறி இந்த உறவை கொடூர கொலையில் முடிவடைந்தது. குருநகரைச் சேர்ந்த அந்த நபர் யாழ்ப்பாணம் திறந்த பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிகின்றார். தற்பொழுது 40 வயதாகும் அந்த நபர் திருமணம் செய்ய தயாராகி வருகின்றார். இதனால் அவருக்கும் பவானிக்கும் இடையில் தகராறு எழும்பப்பட்டது. தனது கள்ளக்காதலன் திருமணம் செய்யும் பெண்ணின் வீட்டுக்கு அருகில் வசிக்கும் தனது நண்பி ஒருவர் மூலம் அந்த பெண்ணின் நடமாட்டங்களை பவானி கண்காணித்து வந்துள்ளார். அந்த பெண் வீட்டை விட்டு புறப்பட்டால் அந்த பவானி உடனடியாக நண்பிக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து தனது காதலன் தொடர்பு கொள்ளும் பவானி தொடர்ந்து நச்சரித்து வந்ததாகவும் கைதான நபர் தெரிவித்துள்ளார். பவானியின் நச்சரிப்பினால் தனது காதலியுடன் பொழுதை கழிக்க முடியாமல் திண்டாடிய அந்த நபர் பவானி மூலமாக தனது கள்ளக்காதல் விவகாரம் காதலிக்கு தெரிந்தால் திருமணம் நின்றுவிடும் என்று அச்சப்பட்டுள்ளார். இதையடுத்து பவானியை கொலை செய்து தொல்லையிலிருந்து தப்பிக்க அந்த நபர் தீர்மானம் மேற்கொண்டார். கொலைக்கான திட்டங்களை வகுத்துவிட்டு பவானியை ஏமாற்றி அழைத்துள்ளார். காலம் உள்ளவரை பவானியுடன் சேர்ந்து வாழ்வேன் என்ற குருநகர் செஞ்சி மாதா சவக்காலையில் அடக்கம் செய்யப்பட்ட தனது தாயின் கல்லறையில் சத்தியம் செய்து தனது காதலை நிரூபிப்பதாக இதற்காக பவானியை வருமாறு அழைத்துள்ளார்.
சவக்காலையின் பின்புறமாக இருக்கும் பகுதியில் அமைந்துள்ள தனது தாயின் கல்லறைக்கு அண்மையில் ஒரு வகை நச்சு பொருளை மறைத்து வைத்திருந்தார். பவானி அந்த பகுதிக்கு அழைத்து சென்று பேசிக் கொண்டிருந்த நபர் திடீரென மறைத்து வைத்திருந்த நச்சு பொருளை பவானி மீது பிரயோகித்துள்ளார். இதனால் நிலைகுலைந்த பவானி நிலத்தில் விழுந்துள்ளார். அவர் செயலற்ற தன்மையில் இருந்தபோது மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை பவானியின் முகம் தலையில் ஊற்றி தீமூட்டி எரித்து கொலை செய்துள்ளார். பவானி மீது அவர் பெட்ரோலை ஊற்றிய போது அது தவறி அருகிலுள்ள புல்களில் பரவியது. பவானியை தீ மூட்டிய போது அருகில் புல்லில் பரவிய புகை மேலெழுந்தது. பவானியின் சத்தம் புகையினால் சந்தேகமடைந்த சவக்காலைக்கு அருகில் இருந்த வீட்டுக்காரர்கள் சவக்காலைக்குள் எட்டி பார்த்தபோது பெண்ணொருவர் தீயில் எரிவதையும் தீ மூட்டியவர் தப்பியோடியதையும் கண்டனர். உடனடியாக செயற்பட்ட அவர்கள் பிரதேச மக்களின் உதவியுடன் தீயை அணைத்து பவானியை யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்த்தனர். அவர் முகம் தலைப்பகுதியில் கடுமையாக காயமடைந்து 85% தீக்காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் சுவாசிக்க முடியாத காரணத்தினால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். ISIS தீவிரவாதிகள் தொடர்பாக கொழும்பில் சிக்கிய புஷ்பராசா வெளிப்படுத்திய பரபரப்பு வாக்குமூலம். ISIS தொடர்பில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவரின் வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றார்களா என்பது தொடர்பிலும் கருத்து வெளியிடுவதற்கு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் கோட்ட நீதிமன்றத்தில் அனுமதி பெற்றனர். ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களுடன் நேரடி தொடர்பில் வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவர் தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இணையத்தில் பணி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அது தொடர்பான CCTV காட்சிகள் பெற்றுக்கொள்ளுமாறும் கோட்ட நீதிவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். இதேவேளை IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களை வழிநடத்திய தலைவராக கருதப்படும் ஒஸ்மான் ஜெராட் கொழும்பில் கைது செய்யப்பட்டிருந்தார். புலனாய்வு திணைக்களத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்ன நேரடி கண்காணிப்பில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் இவர் கைதாகியிருந்தார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 பேருடன் நாட்டில் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தமை தெரிய வருகின்றது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 4 பேரும் இலங்கையில் நடத்தப்பட்ட பிரச்சாரங்களிலும் பங்கு பற்றியதாக அறிய முடிகின்றது. இதற்கு சந்தேக நபர் திட்டமிட்டு ஆதரவு அளித்ததாகவும் போலீசார் சொல்கின்றனர். திருமணமாகாத நபரான சந்தேக நபர் இறைச்சி வியாபாரியாக பணியாற்றி வருவதுடன் தரம் 8ஆம் ஆண்டு வரை கல்வி கற்றுள்ளார். சந்தேக நபர் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை இடம்பெற்று வருகிறது. மன்னார் மாவட்டத்தில் 9 வயது சிறுமியை சீரழித்து கொன்று தப்பியோடிய காமுகன் அப்துல்லாவை கைது செய்ய உதவிய நாடும் போலீசார். சிறைச்சாலை உத்தியோகத்தர்களிடமிருந்து தப்பிச் சென்ற சந்தேக நபர் ஒருவரை பிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். தலைமன்னார் பிரதேசத்தில் 9 வயது சிறுமியை பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் சிறைச்சாலையிலிருந்து சுகயீனமடைந்து சிகிச்சைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறைச்சாலை உத்தியோகத்தரிடமிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் அறிவித்தனர்.
அப்துல் ரஹ்மான் எனப்படும் கந்தையா விஜயன் திருகோணமலை குச்சிவெளியை வசிப்பிடமாக கொண்டவர் ஆவார். இவர் 55 வயதுடைய சந்தேக நபரும் வலது கையின் கீழ்ப்பகுதியில் காயத்தின் தழும்பும் மார்பின் மேல் இடது பக்கத்தில் கரும்புள்ளியும் மார்பின் நடுப்பகுதியில் குணமடைந்த காயமும் இருக்கின்றன. ஆகவே சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை வழங்குமாறு போலீஸ் திணைக்களம் கேட்டு நிற்கின்றது. வெளிநாடு ஒன்றிலிருந்து தாயகம் திரும்பிய திருகோணமலையைச் சேர்ந்த ரெனீசன் தூக்கில் தொங்கிய நிலையில் உயிரிழப்பு. திருகோணமலையில் வெளிநாட்டிலிருந்து அண்மையில் நாடு திரும்பிய இளைஞர் ஒருவர் இன்று அதிகாலை விபரீத முடிவினால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறித்த இளைஞன் இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிரிழந்திருப்பதாகவும் இளைஞனின் உயிரிழப்புக்கு காரணம் வெளியாகவில்லை. திருகோணமலை நகர பகுதியினைச் சேர்ந்த ரீகன் ரெனீசான் என்ப 20 வயது இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தொழில் நிமித்தம் கட்டார் நாட்டுக்கு சென்று தொழில் புரிந்துள்ளார். இந்த நிலையில் இளைஞர் அண்மையில் விடுமுறைக்கு தாயகம் திரும்பியுள்ளார். சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 206 ரூபா, கெனேடியன் டாலர் 226 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 336 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 229 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 394 ரூபா, சுவிஸ் பிராங்க் 344 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 306 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 800 ரூபா, குவைத் தினார் 984 ரூபா, ஓமான் ரியால் 784 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹாம் 82 ரூபா. வெள்ளம் பார்க்க படகில் சென்ற இளைஞன் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளை பார்வையிட ஆற்றில் வினோத பயணம் சென்ற இளைஞர்கள் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் 22 வயதான தமித்த குமார என்ற இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். பதுளையில் பாக்கு பறிக்க சென்றவர் மின்சாரம் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழப்பு. பதுளை புசல்லா நுகேசந்தை பகுதியில் உள்ள காணியொன்றில் திருட்டுத்தனமாக பாக்கு பறிக்க சென்ற இளைஞனை ஒருவரை மின்சாரம் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார். தெம்புள்ள பத்தனையில் இரு வீடுகளில் கொள்ளைச் சம்பவம். தெம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட 2 வீடுகளில் இன்று அதிகாலை வேளைகளில் வீடுகள் நுழைந்து மொத்தமாக 2 பவன் தங்கம் மற்றும் காசு பணம் என்பன திருடிச் செல்லப்பட்டுள்ளதாக தெம்புள்ள பத்தனை போலீசார் அறிவிக்கின்றனர். நன்றி.